siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். பாட்டி அண்ணாமலை கிட்ட இப்போவே விஜயாவுக்கு ஃபோன் பண்ணி நீ வரவை அண்ணாமலை, அதான் நான் இங்கே வந்துட்டேன்ல, என்ன ஏதுன்னு ரோகிணி கிட்ட கேட்டு சரியான ஒரு முடிவெடுப்போம். ரோகிணி செஞ்சது பெரிய தப்பு தான், அதை யாராலையும் மன்னிக்க முடியாது. ஆனால் அதுக்காக ரோகிணி பக்கம் என்ன நியாயம் இருக்குன்னு நாம் கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டாமா? அது மட்டும் இல்லை, அந்த ரோகிணி யாருன்னு இப்போ வரைக்கும் நம்ம யாருக்குமே தெரியல. உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்கு வீட்டில் எல்லாரும் இருந்தே ஆகணும். உடனே விஜயா வரணும் அப்படின்னு பாட்டி சொல்ல, உடனே அண்ணாமலையும் பார்வதியோட வீட்டில் இருக்க விஜயாவுக்கு ஃபோன் பண்ணி, விஜயா அம்மா வந்திருக்காங்க, நீ சீக்கிரமாக கிளம்பி வான்னு கூப்பிட, அது என்னங்க அத்தை வந்தா நான் கிளம்பி வரணுமா? அந்த வீட்டுக்கு நான் வரதா இருந்தா ரோகிணி கண்டிப்பாக வரக்கூடாது. அந்த ரோகிணி எவ்வளோ பெரிய பொய்யை சொல்லி நம்ம குடும்பத்தை ஏமாத்திருக்கா. மறுபடியும் அந்த ரோகிணியை பார்க்கணுன்ற எண்ணமே எனக்கு இல்லைங்க. அவ நம்ம வீட்டுக்கு வரக்கூடாது. அப்படி அந்த ரோகிணி என் முன்னாடி மறுபடியும் வந்தா நான் இருக்கிற கோவத்தில் அவளை வெளுத்து வாங்கிருவேங்க. நான் அந்த வீட்டுக்கு வர தயாராக இருக்கேன். ஆனால் ரோகிணியை அந்த வீட்டுக்கு யாரும் கூப்பிட்டு வரவே கூடாது. மனோஜோட வாழ்க்கையவே ஒன்றும் இல்லாமல் செஞ்சுட்டாளே அந்த ரோகிணி அப்படின்னு கோவமாக இருக்க, சரி விஜயா நீ சொல்கிறதெல்லாம் சரிதான், ஆனாலும் அம்மா வந்திருக்காங்க, உங்ககிட்ட பேசணும்னு நினைக்கிறாங்க, நீ கிளம்பி வான்னு சொல்ல, வேண்டாங்க, உங்கள் அம்மா வந்தால் இந்த பிரச்சனையை சமாதானப்படுத்தணும் சமாளிக்கணும்னு ரோகிணியை வர வைப்பாங்க, என்னால் இதெல்லாம் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாதுன்னு சொல்ல, உடனே பாட்டி சொல்கிறாங்க, அண்ணாமலை நீ பேசினா அந்த விஜயா மதிக்கவும் மாட்டா, மரியாதை தரவும் மாட்டா, நான் பேசி அவளை வர வைக்கிறேன்னு சொல்ல, பாட்டி பேசுனதை கேட்டு விஜயாவும் வேண்டாம் வேண்டாம், அத்தை அப்புறம் கோவப்பட்டு ஏதாவது செய்வாங்க சொல்வாங்க, நானே வந்துடுறேங்க அப்படின்னு ஃபோனை வைக்கிறாங்க. இங்கே இன்னொரு பக்கம் ரோகிணி ரொம்பவே பயந்துட்டு இருக்காங்க. என்ன இந்த மனோஜ் வேற ஃபோன் பண்ணியிருக்கான், பாட்டி வந்திருக்காங்களாம், அப்போ அத்தை கண்டிப்பாக கோவமாக இருப்பாங்க, பெரிய பிரச்சனை நடக்க போகுது, இவங்க வீட்டில் ஒருத்தர் இப்போ கேட்குற கேள்விக்கே என்னால் பதில் சொல்ல முடியாது, எல்லாரும் நிற்க வச்சு என்னை கேள்வி கேட்டால் எப்படி இந்த பிரச்சனையை சமாளிக்க போகிறேன்னு தெரியல. மனோஜாவது எனக்கு சப்போர்ட்டாக இருந்தால் கொஞ்சம் நான் ஏதாவது செய்யலாம், ஆனால் இப்போ என்ன செய்யனே தெரியல வித்யா அப்படின்னு ரோகிணி அவங்க ரொம்பவே மனவேதனையில் அங்கே போனால் என்ன நடக்குமோ தெரியலையேன்னு பயந்துக்கிட்டே இருக்க, அதுக்கு வித்யா சொல்கிறாங்க, என் வீட்டில் இருந்து இப்படி அழுதுகிட்டே இருக்கிறதுக்கு அங்கே போய் உன் மாமியார் வீட்டில் அவங்க கேட்குற கேள்வியெல்லாம் எப்பயும் போல் போய் சொல்லி சமாளிச்சுட்டு அந்த வீட்டில் மனோஜ் கூட ஒன்றா வாழப்பாரு, வேற என்ன செய்யறது, நீ உன் வாழ்க்கையை ஆரம்பிக்கும் போதே பொய் சொல்லி தானே ஆரம்பிச்சிருக்க, அப்போ பிரச்சனைன்னு வந்தால் நீ தான் சமாளிக்கணும், நீ தான் சொன்னியே உன் மாமனார் கண்டிப்பாக உன்னை அந்த வீட்டுக்கு வர வச்சிருவாருன்னு, அதனால தான் அவங்க எல்லாரும் உன்னை வச்சு பேசி என்ன ஏதுன்னு உண்மையை கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறாங்க போல, நீ இங்கேருந்து அழுதுட்டுருக்காத, பேசாமல் அங்கே போய் எல்லாத்தையும் சமாளிக்கிற வழியை பாரு அப்படின்னு சொல்ல, இங்கே ரோகிணியும் வேற வழி இல்லாமல் பயந்துக்கிட்டே விஜயாவோட வீட்டில் வந்து நிற்கிறாங்க. விஜயா வந்த உடனே ரோகிணியை பார்த்த கோவத்தில், இவளை பார்க்கக்கூடாதுன்னு நினச்சா என் வீட்டுக்கு மறுபடியும் வந்துட்டல்ல, இவளை யார் முதல்ல வர வச்சது? நான் தான் சொன்னேனே ரோகிணி வந்தா இந்த வீட்டுக்குள்ளே நான் வரமாட்டேன்னு, அதான் இந்த ரோகிணியால் தான் கோவப்பட்டுட்டு பார்வதியோட வீட்டுக்கே வந்தேன், மறுபடியும் மறுபடியும் பொய் சொல்லி ஏமாத்த இந்த ரோகிணி வீட்டுக்கு வந்துட்டாளா அப்படின்னு கேட்டு எல்லாரும் முன்னாடியும் ரோகிணியை பலார் பலார் பலார்னு வெளுத்துவாங்க. உடனே பாட்டியும், போதும் விஜயா, எவ்வளோதான் ரோகிணியை வெளுத்து வாங்குவ, நீயா கூட்டிகிட்டு வந்த மருமக தானே, அதான் ஒன்ன மாதிரியே இருந்திருக்கான்னு சொல்லி ஆரம்பிக்கிறாங்க பாட்டி. உடனே விஜயாவும் இங்கே பாட்டியவே பார்க்க, என்ன என்ன பார்த்து முறைக்கிற, எங்கள் பேச்சை கேட்டிருந்தா உனக்கும் மனோஜுக்கும் இப்படி ஒரு நிலைமை வந்திருக்குமா? இப்போ கொஞ்சம் பொறுமையா இரு, நான் வந்திருக்கேன்ல, நீ நல்ல மாமியாராக இருந்து இந்த பிரச்சனைக்கு பின்னாடி என்னெல்லாம் இருக்குன்ற உண்மையை கண்டுபிடிச்சிருந்தா நான் வர வேண்டிய அவசியம் இருந்திருக்காது. நீ பாட்டுக்கு பார்வதியோட வீட்டில் போய் இருந்துக்கிட்ட, அதான் உனக்காக நான் வந்திருக்கேன் பேசுறதுக்கு, நீ எதுவும் பேசாமல் அமைதியாக பொறுமையாயிரு அப்படின்னு சொல்கிறாங்க பாட்டி. ரவி ஸ்ருதின்னு எல்லாருமே ரோகிணியை பார்த்து முறைச்சிக்கிட்டே நிற்கிறாங்க. இந்த ரோகிணி நிறைய படிச்சிருக்காங்களே, ஆனால் இப்படியா ஒரு குடும்பத்தை பொய் சொல்லி ஏமாத்துறது அப்படின்னு நினச்ச ஸ்ருதி ரோகிணி கிட்ட கேட்குறாங்க, என்ன ரோகிணி அழுதுகிட்டே நிற்கிறீங்க பதில் பேசாமல்? நீங்கள் செஞ்சது பெரிய தப்புன்னு உங்களுக்கு புரியவே இல்லையா? அதனால தானே விஜயாத்தை உங்களை எவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டாங்க, எவ்வளோ மதிப்பும் மரியாதையும் கொடுத்தாங்க. அவங்களே உங்கள் மேலே இவ்வளோ கோவப்படுறாங்கன்னா அப்படி நீங்கள் அவங்கள நம்ப வச்சு ஏமாத்திருக்கீங்க. இப்போ தலை குனிஞ்சி அழுது என்ன பிரயோஜனம் இருக்குது ரோகிணி? ஆனால் நீங்கள் இப்படி பொய் சொல்லி ஏமாத்துவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. படித்த மனோஜும் உங்களை மாதிரி தான் குடும்பத்தை ஏமாத்துறாரு, மனோஜுக்கு மனைவியாக இருக்கிற நீங்களும் இப்படி தான் குடும்பத்தை ஏமாற்றிக்கிட்டே இருக்கீங்க. எப்போ தான் ரெண்டு ரெண்டு பேரும் திருந்த போகிறீங்களோ தெரியல. வீட்டில் உள்ள எல்லாரும் உங்கள் மேலேயும் மனோஜ் மேலேயும் அவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தாங்க. ஆனால் நீங்கள் ஏன் ரோகிணி இப்படி எல்லாரையும் ஏமாத்துனீங்க, ஏன் பொய் சொன்னீங்க ரோகிணி அப்படின்னு ஸ்ருதியும் கேள்வி கேட்க ரோகிணி தலை குனிஞ்சி பதில் பேசாமல் நிற்கிறாங்க. இதை பார்த்த இங்கே முத்து சொல்கிறாரு, அது எப்படி ஸ்ருதி இவங்க பதில் பேசுவாங்க, குடும்பத்தை ஏமாத்தலாம் என்ன வேணாலும் செய்யலான்னு எங்கள் அம்மா இருந்த தைரியத்தில் இந்த பார்லலம்மா என்ன பேச்சு பேசுச்சு, இப்போ வசமாக மாட்டிக்கிட்டு பதில் பேசாமல் தலை குனிஞ்சு நிற்கிறாங்க பாரு. இவங்க சொல்லப்போனால் நிறைய உண்மையாக மறைச்சிருப்பாங்க, அதனால தான் இப்போ கூட பாட்டி முன்னாடி அழுதுகிட்டே பதில் பேசாமல் நிற்கிறாங்க. அதுலேயும் நம்ம மனோஜை தான் சொல்லணும், நிறையா படிச்சிருக்கான், பெரிய பிஸ்னஸ்லாம் செய்கிறான்னு நம்ம முன்னாடி எப்படியெல்லாம் பேசுவான், நம்மளை எவ்வளோ அவமானப்படுத்துவான். கூட இருந்த ரோகிணி யாருன்னு கூட தெரிஞ்சுக்காமல் இருந்திருக்கான். ரோகிணி சொன்ன பொய்யெல்லாம் என்ன ஏதுன்னு கூட இத்தனை மாசமாக தெரிஞ்சுக்காமல இருந்திருக்கான். அப்புறம் இந்த மனோஜை என்னன்னு சொல்கிறது? ரோகிணி பிரிஞ்சு போனதுக்கப்புறமா ரோகிணி என்னை ஏமாத்திட்டா ஏமாத்திட்டான்னு இவன் வேற போலீஸில் மாட்டிக்கிட்டு எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. அப்பா அவ்வளோ மனசு வேதனைப்பட்டாங்க. அதனால தான் இப்போ பாட்டியே வீட்டுக்கு வந்திருக்காங்க. பாட்டி வந்துட்டாங்கல்ல, இனி உண்மை எல்லாம் வெளியில் வந்துடும் பாரு அப்படின்னு சொல்லும் போதே உடனே பாட்டி, போதும் போதும் எல்லாரும் கொஞ்சம் அமைதியாக இருங்க, ரோகிணி கிட்ட நானே பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே பாட்டி ரோகிணி கிட்ட கேட்குறாங்க, ஏமா ரோகிணி நீ செஞ்சது சரியா? இந்த வீட்டோட மூத்த மருமக நீ பொய் சொல்லியா இந்த வீட்டுக்கு வாழ வரணும்? அப்படி மனோஜ் உனக்கு என்ன தப்பு செஞ்சா? இல்லை நாங்கள் தான் உனக்கு என்னம்மா பெருசாக பிரச்சனை செஞ்சோம், எங்கள் குடும்பத்தை இப்படி ஏமாத்திருக்க? உனக்கு அப்பா இல்லை அம்மா இல்லை அப்படின்னு நீ எதுக்குமா பொய் சொல்லணும்? இப்பயாவது உண்மையை சொல்லலாமே. இந்த ஒரு உண்மையை தான் மறைச்சியா? இல்லை மனோஜை கல்யாணம் பண்ணிக்கணுன்ற ஆசையில் வேற ஏதாவது உண்மையை மறைச்சி இன்னும் எங்களை ஏமாத்திட்டு இருக்கியா? ஓ மேலே நான் மட்டும் இல்லைம்மா, இந்த வீட்டில் உள்ள யாருமே நம்பிக்கை இல்லாமல் சந்தேகப்பட்டுட்டு தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது எந்த உரிமையில் மனோஜ் உன் கூட வாழ்வான்னு நீ வந்து சொல்லி நினச்சிட்ருக்க? அதெல்லாம் நடக்காத ஒரு விஷயம். நீ உண்மையை சொன்னால் மட்டும்தான் உன் மேலே எங்களுக்கு நம்பிக்கை வரும். மனோஜும் சந்தோஷமாக உன் கூட வாழ ஆரம்பிப்பான். அதை பற்றி பேசுறதுக்காக தான் நான் வந்திருக்கேன். நீ இப்போ உன் பணக்கார வீட்டு பொண்ணு இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு. மலேசியாவில் உண்மையாகவே உனக்கு அப்பா பெரிய பிஸ்னஸ் செய்கிற மாமான்னு யாருமே இல்லையா? அப்புறம் எதுக்காகம்மா இப்படி சொன்னேன் அப்படின்னு கேட்குறாங்க. உடனே இங்கே ரோகிணியும் இல்லை, எனக்கு உண்மையாகவே மலேசியாவில் அப்பா இல்லை, இங்கே மலேசியா மாமான்னு கூப்பிட்டு வந்தவர் கூட நான் பணம் கொடுத்து தான் வர வச்சு நான் வந்து பணக்கார பொண்ணுன்னு நீங்கள் நம்புறதுக்காக தான் நான் பொய் சொன்னேன். அது எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சு. நானும் மன்னிப்பு கேட்டுட்டேன். ஆனாலும் விஜயாத்தை என் மேலே உள்ள கோவத்தில் என்னை வெளியில் அனுப்பிட்டாங்க பாட்டி. நான் மறுபடியும் எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்குறேன். ஆனால் என்னை வீட்டை விட்டு மட்டும் வெளியில் அனுப்பாதீங்க. நான் மனோஜை பிரிஞ்சு என்னால் வாழவே முடியாதுன்னு இப்போ நான் என் ஃப்ரெண்டு வீட்டில் இருக்கிறப்ப தான் நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். நான் பொய் சொல்லியிருக்கக்கூடாது. ஆனால் உண்மையை சொல்லியிருந்தாலும் எனக்கும் மனோஜுக்கும் கல்யாணம் நடந்திருக்காதே அப்படின்னு சொல்லி ரோகிணி அழுகுறாங்க. இதை கேட்ட அண்ணாமலை, ஏமா ரோகிணி, நீ பேசுறதெல்லாம் கொஞ்சமாவது நியாயமாக இருக்கா? இப்படி உண்மையை மறைச்சாதான் கல்யாணம் பண்ணிக்க முடியும்னு எங்களை ஏமா நீ ஏமாத்தணும்? உனக்கு மனோஜ் இல்லைன்னா வேற ஒரு நல்ல வாழ்க்கை அமையாமையா இருந்திருக்கும். அதுக்காக குடும்பத்தை இப்படி ஏமாத்துனா உன் அத்தை மட்டும் இல்லைம்மா, எனக்கே உன் மேலே அவ்வளோ கோவம் இருந்தது. இப்படி நீ பொய் சொல்லியிருக்கேன்னு மனோஜுக்கு தெரிய வந்த உடனே அவன் ரொம்ப ட்ரிங்க்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டான். இங்கே முத்து சொன்ன மாதிரி போலீஸ்லேயும் மாட்டிக்கிட்டான். இப்படி என் பையன் அவமானப்பட்டு நிற்கிறத பார்க்கறதுக்காக தான் நான் இருக்கேனா? இவன் இப்படி ஒரு நிலைமைக்கு வந்திருக்கானா? அதுக்கு காரணமே நீ தானம்மா ரோகிணி. நீ சொன்ன பொய்யால தானே மனோஜ் அங்கே கடைக்கு போக முடியாமல் வேலையை செய்ய முடியாமல் இந்த ரோகிணி நம்ப வச்சு ஏமாத்திட்டாளேன்னு ஒவ்வொரு நாளும் மன வேதனையில் இருக்கானே. என் பசங்க எல்லாரும் நல்லா வாழணும்னு தானே நாங்கள் எல்லாரும் நினைப்போம். அப்போ நீ செஞ்சது தப்பு தானே? அதனால தானேம்மா விஜயா இப்போ வரைக்கும் உன் மேலே நம்பிக்கை இல்லாமல் கோவப்பட்டுட்டு இருக்கா. இப்பயாவது உண்மையை சொல்லு. வேற ஏதாவது உண்மையை மறைச்சிருந்தா கூட இப்போவே எங்கள் எல்லாரும் முன்னாடியும் சொல்லிருமா. சரியான ஒரு முடிவெடுக்க அதுதான் நல்லா இருக்குமே தவிர்த்து நீ மறுபடியும் மறுபடியும் பொய் சொன்ன எங்களை ஏமாத்தினா எங்களால் தாங்கிக்க முடியாது. நீயும் இந்த வீட்டில் சந்தோஷமா மனோஜ் கூட வாழ முடியாதுமா ரோகிணி, புரிஞ்சு நடந்துக்கமா அப்படின்னு அண்ணாமலை சொல்ல உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, என்ன ரோகிணி, எல்லாரும் பெரியவங்க எல்லாம் உங்ககிட்ட கேள்வி கேட்க நீங்கள் ஏன் இப்படி அமைதியாகவே இருக்கீங்க? அப்போ பெரிய உண்மையை மறைச்சிருக்கீங்களோ, அதான் உங்களுக்கு எதுவும் சொல்ல முடியலையோ அப்படின்னு கேட்க, இல்லை இல்லை, நான் எந்த உண்மையும் மறைக்கல. மனோஜை கல்யாணம் பண்ண போகிற பொண்ணு பெரிய பணக்கார வீட்டு பொண்ணாக இருக்கணும்னு விஜயாத்தை ரொம்ப ஆசைப்பட்டு பார்வதி அத்தை கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் கேட்ட உடனே நான் பெருசாக இப்படி ஒரு திட்டம் போட்டேன். எனக்கு பெருசாக இங்கே நான் பணக்கார வீட்டு பொண்ணு இல்லைனாலும் பொய் சொல்லி ஏமாத்தியாவது மனோஜை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சேன். மனோஜோட நல்ல குணம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். மனோஜ் கூட வாழணும்னு ஆசைப்பட்டு இந்த பொய்யை சொல்லிட்டேன். நான் வேற எந்த உண்மையும் மறைக்கவே இல்லை அப்படின்னு சொல்ல உடனே எங்கள் அண்ணாமலையும், அதானே எங்கள் ரோகிணிக்கு வேற பெருசாக எந்த உண்மையை மறைக்கிறதுக்கு இருக்க போகுது, அதெல்லாம் சரிதாம்மா, உன்னை நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்ல உடனே பாட்டி சொல்கிறாங்க, சரிம்மா ரோகிணி, நீ எல்லாரும் முன்னாடியும் சத்தியம் பண்ணு, நான் இனி எந்த பொய்யவும் சொல்ல மாட்டேன், இனி என்னால் இந்த வீட்டில் பிரச்சனை வராது, நான் எந்த உண்மையவும் மறைக்கலைன்னு நீ சத்தியம் பண்ணு, அப்புறம்தாம்மா உன்னை நம்ப முடியும் அப்படின்னு சொல்லும்போது ரோகிணி நினைக்கிறாங்க, எனக்குன்னு பையன் இருக்கான், என் அம்மா பையன்னு குடும்பமே இருக்காங்க. ஆனால் நான் இப்படி சத்தியம் பண்ணி எனக்கும் என் பையனுக்கும் ஏதாவது பிரச்சனை வந்துட்டா என்ன பண்ணுறது? மறுபடியும் மறுபடியும் நான் பொய் சொல்ல வேண்டிய நிலமையிலே தான் இருக்கிறேன் அப்படின்னு என்ன செய்யனே தெரியாமல் திரு திருன்னு முழிக்கிறாங்க ரோகிணி. அழுக ஆரம்பிக்கிறாங்க ரோகிணி. இதை பார்த்த விஜயா, பார்த்தீங்களா, நீங்கள்லாம் என்ன பேசினாலும் இந்த ரோகிணி மட்டும் கண்டிப்பாக உண்மையை சொல்ல மாட்டா. நான் எவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்த ரோகிணி மேலே, நானே அவளை நம்பாமல் இருக்கேன்னா நீங்களாம் சத்தியம் வாங்கிக்கிட்டு அவளை நம்பினாலும் எந்த பிரயோஜனமும் இல்லை. மனோஜ், அம்மா சொல்கிறத கேளு. அவள் என்னதான் சத்தியம் பண்ணாலும் நம்ம குடும்பத்துக்கு ஆகாத மருமக. இவளெல்லாம் மூத்த மருமகளாக என்னால் ஏற்றுக்கவும் முடியாது. இவளை நீ மனைவியாக ஏற்றுக்கிட்டன்னா உனக்கு கண்டிப்பாக பெரிய பிரச்சனை இந்த ரோகிணியால் வரும். நீ மறுபடியும் மறுபடியும் ரோகிணியால் ஏமாந்து போய் தான் நிற்கணும். உன் பாட்டி வந்து சொன்னாலோ இல்லை உன் அப்பா வந்து சொன்னாலோ நீ உன் மனசை மாற்றிக்காத. ரோகிணி இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. அவள் எனக்கு நல்ல மருமகளும் இல்லை, மனோஜுக்கு நல்ல மனைவியும் இல்லை. அவ அவளுக்கு ஏமாத்த மட்டும்தான் தெரியும் அப்படின்னு சொல்லி கோவமாக ரோகிணியை திட்டி முறைக்க ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்ட பாட்டியும், சரிம்மா, சத்தியம் பண்ணவே இப்படி யோசிக்கிறியே, அப்போ ஏதோ ஒரு உண்மையை மறைச்சிட்டு இருக்கேன்னு தானே எங்களுக்கு தோணும். நீ இப்போ சொல்லு, உன் அப்பா யாரு, உன் அம்மா யாரு, அவங்க எங்கே தான் இருந்தாங்க அப்படின்னு கேட்க, அதான் சொன்னேனே பாட்டி, எனக்குன்னு யாருமே இல்லை. நான் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணும் இல்லை. என் அப்பா அம்மான்னு யாரும் இல்லைன்னு தான் நான் இப்போ மனோஜை நம்பி இருக்கேன். ஆனால் நீங்கள் எல்லாரும் சந்தேகப்படுறீங்க, அதுலேயும் விஜயாத்தை என்னை நம்பவே மாட்டிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே ரவி கேட்குறாரு, என்ன அண்ணி நீங்கள் என்ன பேசுகிறீங்க? அப்பா அம்மா உங்கள் கூட இல்லை, அதை நாங்கள் புரிஞ்சுக்கிறோம். ஆனால் அவங்க உங்கள் கூட எப்பயுமே இல்லாமையா இருந்தாங்க? நீங்கள் படிக்கும் போதெல்லாம் உங்கள் அப்பா அம்மா தானே உங்களை பார்த்துருந்துருப்பாங்க, படிக்க வச்சுருப்பாங்க. அப்போ நீங்கள் எங்கே தான் இருந்தீங்க, எந்த இடத்துல இருந்தீங்கன்னு சொல்ல முடியாதா? உங்கள் அம்மா அப்பா எப்போ உங்களை விட்டு பிரிஞ்சு போனாங்க, எல்லா விஷயத்தையும் நீங்கள் சொல்லலாமே. உங்கள் குடும்பத்தை பற்றி நீங்கள் எதுவுமே சொல்லாமல் இருக்கிறதுனால தான் எங்களுக்கு சந்தேகம் அதிகமாயிட்டே இருக்கு அண்ணி. நாங்கள் கேள்வி கேட்குறோமேன்னு தப்பாக நினைக்காதீங்க. அப்படிப்பட்ட நிலைமையை நீங்கள் தான் எங்களை கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கீங்க. உங்கள் அப்பா உங்கள் அம்மா என்ன வேலை செஞ்சாங்க, எந்த இடத்துல இருந்தாங்க, நீங்கள் எங்கே படிச்சிங்கன்னு கூடவா உங்களால் சொல்ல முடியாது அப்படின்னு கேட்க, ரவி அதுவா நான் படித்தேன் ரவி அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மனோஜ் சொல்கிறாரு, ரோகிணி என் பாட்டி பேசுறது சரிதான். உன் குடும்பத்தை பற்றி இப்பயாவது நீ சொல்லு. நீ படிச்சல்ல, எங்கே படிச்சேன்னு சொல்லு, நான் போய் அங்கே விசாரிச்சிருக்கிறேன். உண்மை தெரியாமல் உன்னை மற்றவங்க ஏற்றுக்கிட்டாலும் நான் எப்படி ரோகிணி ஏற்றுக்க முடியும்? நான் உன் மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தேன். சின்ன பொய் சொன்னதுக்கே எவ்வளோ கோவப்பட்ட. நீ எனக்கு வேண்டாம் மனோஜன்னு கோவப்பட்டுட்டு வீட்டை விட்டே வெளியில் போன. நான் வேலைக்கு போகாமல் அங்கே பார்க்கில் போய் இருந்துட்டு வந்ததுக்கே நீ என் மேலே அவ்வளோ கோவப்பட்ட, பொய் சொல்லி ஏமாத்திட்ட. உன் அம்மா உனக்கு சப்போர்ட்டாக இருக்காங்கன்னு என்கிட்ட எவ்வளோ பிரச்சனை செஞ்ச, என்னை எவ்வளோ அவமானப்படுத்தி பேசின. முத்து மீனா முன்னாடி உனக்கு தகுதியே இல்லை, நீ பெரிய புத்திசாலியும் கிடையாது, நீ படித்து பிரயோஜனமே இல்லைன்னுலாம் பேசுனியே. அப்போ நான் சொன்ன சின்ன பொய்யை உன்னால் ஏற்றுக்க முடியாது. ஆனால் நீ சொன்ன பொய்யெல்லாம் ஏற்றுக்கிட்டு நான் உன் கூட வாழணுமா?
இவ்வளோ நேரம் ஆகியும் பாட்டி பேச்சை கேட்டு சத்தியம் பண்ணாமல் நிற்கிறல்ல, இதுலேயே எனக்கு நல்லா புரியுது, உன் பக்கம் எந்த நியாயமும் இல்லை. நீ மறுபடியும் குடும்பத்தை பொய் சொல்லி தான் ஏமாத்துவ. உன்னை மற்றவங்க நம்பலாம், நானும் என் அம்மாவும் கண்டிப்பாக நம்ப மாட்டோம் ரோகிணி அப்படின்னு சொல்ல உடனே பாட்டியும் போதும் மனோஜ், என்னதான் இருந்தாலும் அவள் பொய் சொல்லியிருந்தாலும் இந்த வீட்டோட மூத்த மருமக, நாம் மன்னிச்சு ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். இப்படியே பேசிகிட்டு இருந்தா பிரச்சனை பெருசாகுமே தவிர்த்து பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியாது அப்படின்னு சொல்ல அதுக்குடனே அண்ணாமலையும் நான் ஒன்று சொல்கிறேம்மா ரோகிணி, மறுபடியும் ஏமாத்தணும்னு நினச்சேன்னா நாங்கள் ஏமாற மாட்டோம், நீ தான் உன் வாழ்க்கை இல்லாமல் ஏமாந்து போய் நிற்ப. அதெல்லாம் யோசிச்சுட்டு உன்னை பற்றின உண்மையவும் உன் குடும்பத்தில் உள்ளவங்களை பற்றின உண்மையவும் எங்ககிட்ட சொன்னால் உனக்கும் நல்லது, நீயும் மனோஜ் கூட சந்தோஷமாக வாழலாம். இப்படியே எல்லா உண்மையும் மறைச்சிக்கிட்டே இருந்தன்னா உனக்கு பின்னாடி பெரிய பிரச்சனையாக வந்துடும். மனோஜ் கூட ஆசைப்பட்டு வாழ நினச்ச இந்த வாழ்க்கை இல்லாமல் போக கூட உனக்கு வாய்ப்பு இருக்குது, புரிஞ்சு அதுக்கப்புறமா இந்த சத்தியம் பண்ணு அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறாரு. உடனே ரோகிணியும் இவங்க எல்லாரும் இப்படி பேசிக்கிட்டே இருக்காங்க, மனோஜ் வேற சந்தேகப்படுறான், அதனால் முதல்ல சத்தியம் பண்ணிடுவோம், நாம் சொல்கிறதெல்லாம் உண்மைன்னு மனோஜை எப்படியாவது நம்ப வைக்கணும். முத்துவும் மீனாவும் என்னை அவமானப்படுத்தி வீட்டை விட்டே வெளியில் அனுப்புனாங்கல்ல, நான் இந்த வீட்டில் மனோஜ் கூட வாழ ஆரம்பித்ததுக்கப்புறமா என்ன அவமானப்படுத்தின முத்து மீனாவை முதல்ல வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும். அப்போ தான் விஜயாத்தை முன்ன மாதிரியே என்கிட்ட சந்தோஷமாக பேசுவாங்க, என்னை நம்புவாங்க. அதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். இவங்கக்கிட்ட சத்தியம் பண்ணுறது ஒன்றும் எனக்கு பெருசு இல்லையே, எவ்வளவோ பொய் சொல்லியிருக்கேன் இந்த வாழ்க்கைக்காக, இதை செய்ய மாட்டேனா அப்படின்னு ரோகிணி நினைக்கிறாங்க. ரோகிணி எல்லார் முன்னாடியும் பாட்டி சொன்ன மாதிரியே இங்கே சத்தியம் பண்ணுறாங்க. நான் இனி எந்த உண்மையவும் வீட்டில் உள்ளவங்க கிட்ட மறைக்கவும் மாட்டேன், இனி எந்த உண்மையும் மறைக்கிறதுக்கு இல்லை, நான் பொய் சொன்னதுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்னு சொல்லி எந்த உண்மையவும் நான் மறைக்கவே இல்லை அப்படின்னு இங்கே சத்தியம் பண்ணுறாங்க. உடனே இங்கே ஸ்ருதி கேட்குறாங்க, ரோகிணி உங்களை நம்பலாம்ல, பாட்டி முன்னாடி எல்லாரும் முன்னாடியும் நீங்கள் சத்தியம் பண்ணியிருக்கீங்க, ஏதாவது உண்மை உங்களை பற்றி தெரிஞ்சா அப்புறம் பாட்டியாக இருக்கட்டும் விஜயாத்தையாக இருக்கட்டும் மறுபடியும் இப்படியெல்லாம் உங்களை வீட்டுக்கு வர வச்சு உங்கள் பக்கம் இருக்கிற நியாயத்தை விசாரிக்க மாட்டாங்க, உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து அவமானப்படுத்தினாலும் படுத்திடுவாங்க. அதனால் யோசித்து நல்லபடியாக இனியாவது மனோஜ் கூட பொய் சொல்லாமல் வாழ்கிற வழியை பாருங்க. உங்களை நம்பினதுக்காக விஜயாத்தை தான் இப்போ அவமானப்பட்டு நிற்கிறாங்க, மனோஜ் எப்படி தான் நம்பி உங்கள் கூட வாழ போகிறாரோ தெரியல அப்படின்னு ஸ்ருதி சொல்கிறதை கேட்டு ரோகிணிக்கு அவ்வளோ கோபம் வருது. வீட்டில் உள்ள எல்லாரும் நான் என்னவோ பெரிய தப்பு பண்ண மாதிரி நிற்க வச்சு கேள்வி கேட்குறாங்கல்ல, விஜயாத்தையை எப்படி சமாளிக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும். பார்லர்லேருந்து எனக்கு வரக்கூடிய வருமானத்தை கொண்டு வந்து கொடுத்தா பணம் மேலே உள்ள ஆசையில் மறுபடியும் என்னை நல்ல மருமகளாக ஏற்றுப்பாங்க, அவங்கள சமாளிச்சிடலாம். ஆனால் முத்துவுக்கும் மீனாவுக்கும் சரியான பாடம் புகட்டாமல் நான் இந்த வீட்டை விட்டு போகவே மாட்டேன் அப்படின்னு முத்து மீனாவை பார்த்து ரொம்ப கோவமாக ரோகிணி முறைக்கிறாங்க. உடனே பாட்டி அண்ணாமலை, இனி இந்த பிரச்சனையை பற்றி நம்ம பேசவே வேண்டாம், பேச பேச பிரச்சனை அதிகமாகும். ஆனாலும் ஏமா ரோகிணி, உன் குடும்பத்தில் இருந்து உன் சொந்தக்காரங்க இல்லை உனக்கு தெரிஞ்சவங்கன்னு யாரையாவது நம்ம வீட்டுக்கு வரவை, அப்போதாம்மா உன்னை நாங்கள் முழுசாக நம்ப முடியும் அப்படின்னு சொல்ல, பாட்டி அவங்க எல்லாரும் எங்கே இருக்காங்கன்னு கூட தெரியாது. என் அப்பா அம்மா என்னை விட்டு பிரிஞ்சு போனதுக்கப்புறமா நல்ல ஒரு பார்லரை ஆரம்பிக்கணும்னு நான் இங்கே வந்துட்டேன். என் படிப்பெல்லாம் முடிச்சுட்டு நானும் ஆசைப்பட்ட மாதிரியே இங்கே அத்தை மூலமாக பார்லரில் ஆரம்பிச்சிட்டேன். சொந்தக்காரங்க கிட்டலாம் பெருசாக நான் பேசுறது கூட இல்லை பாட்டி. அப்படி இருக்கும்போது இப்போ நான் எங்கன்னு போய் அவங்கள தேடி கண்டுபிடிச்சி இங்கே வர வைக்கிறது அப்படின்னு சொல்ல, உடனே முத்து சொல்கிறாரு, பாட்டி இது அடுத்த பொய்யா கூட இருக்கலாம், பார்லர் அம்மாவை மட்டும் நம்பிடவே கூடாது. நீங்கள் சொல்கிறீங்கன்றதுனால தான் நானும் மீனாவும் ரொம்ப அமைதியாக இருக்கோம். ஆனால் அம்மா எப்படி இந்த ரோகிணியை நம்பாமல் சந்தேகப்படுறாங்களோ அதே மாதிரி தான் இந்த பார்லர் அம்மா மேலே எனக்கும் சந்தேகமாகவே தான் இருக்குன்னு சொல்ல, உடனே ரோகிணி முத்துவை பார்க்குறாங்க. ஏற்கனவே வசமாக மாட்டி விட்டது பத்தாதுன்னு மறுபடியும் பிரச்சனையை ஆரம்பிக்கிறீங்களா முத்து? நீங்கள் என்ன வேணாலும் செய்யுங்க, நான் தான் இந்த வீட்டோட மூத்த மருமக மனோஜை எப்படியாவது சமாளித்து சந்தோஷமாக உங்கள் முன்னாடி மனோஜ் கூட வாழ தான் போகிறேன். உங்கள் யாராலையும் என்னை ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்ற மாதிரி இங்கே முத்துவை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க ரோகிணி. உடனே விஜயாவும் ஏதாவது செய்யுங்க, ஆனால் இந்த ரோகிணி முகத்தில் நான் முழிக்கவே மாட்டேன், இந்த ரோகிணி கூட நான் பேசவும் மாட்டேன், இவளை நான் இனி நம்பவே மாட்டேன். என்னையே நம்ப வச்சு ஏமாத்தின ரோகிணி இந்த வீட்டில் இருந்தாலும் இவளை நான் மருமகளாக ஏற்றுக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு மீனா எனக்கு காஃபி எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிடுறாங்க விஜயா. இதை பார்த்துட்டு இங்கே ரொம்ப கோவமாகவே மனோஜ் நிற்கிறாரு. பாட்டி அப்பான்னு எல்லாரும் ரோகிணியோட குடும்பத்தில் உள்ளவங்கள பற்றி எவ்வளவோ கேள்வி கேட்டாலும் ரோகிணி பதில் பேச மாட்டேங்கிறா. எனக்கு முத்து மாதிரியே ரோகிணி மேலே சந்தேகமாக தான் இருக்குது. ஏன்னா இவ வெளியில் நிறைய கடன் வாங்கியிருக்கா. பெரிய பணக்கார வீட்டு பொண்ணாக இருந்தா இந்த ரோகிணி எதுக்கு கடன் வாங்கணும் வெளியில், அதுவும் அந்த சிட்டிக்கிட்டலாம் எதுக்கு கடன் வாங்கணும்னு முத்து கூட அவ்வளோ என்கிட்ட ரோகிணியை பற்றி சொன்னப்ப நான் ரோகிணிக்கு சப்போர்ட் பண்ணி பேசினேன். இப்போ தானே தெரியுது இந்த ரோகிணியோட லட்சணம் என்னன்னுட்டு. அம்மா மாதிரியே தான் நானும் இந்த ரோகிணியை ஏற்றுக்க போகிறதே இல்லை. இவ என்னைக்கு அவள் குடும்பத்தில் உள்ளவங்களை நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து இவ உண்மையாகவே எந்த பொய்யும் இனி சொல்லலைன்னு நம்ப வைக்கிறாளோ அது வரைக்கும் நான் ரோகிணி கிட்ட பேசாமல் இருக்கிறது தான் நல்லது. மறுபடியும் ரோகிணி கிட்ட சிரித்து பேச ஆரம்பித்தா அம்மா ரொம்ப கோவப்படுவாங்க அப்படின்னு ரோகிணியை கண்டுக்காம ரூமுக்கு போயிடுறாரு மனோஜ். உடனே பாட்டியும் சரி உள்ளே போமா ரோகிணி, மறுபடியும் இப்படி எந்த பிரச்சனையும் உன்னால் வரக்கூடாது பார்த்துக்கோன்னு சொல்லி அனுப்புகிறாங்க. ரோகிணி அழுதுகிட்டே இங்கே மனோஜ் அமைதியாக இருக்கிறத பார்த்துட்டு, என்ன மனோஜ் மற்றவங்க தான் இப்படி சந்தேகப்படுறாங்கன்னா நீ பேச மாட்டியா? நான் ரெண்டு மூணு நாள் உங்கள் வீட்லேயே இல்லை, நான் இல்லைன்னு கொஞ்சமாவது மனசு உனக்கு வேதனையாக இருந்ததா? மற்றவங்க என்னை புரிஞ்சிக்காமல் இருக்கலாம், நான் உன் கூட வாழ்ந்திருக்கேன், நீயாவது என்னை சப்போர்ட் பண்ணக்கூடாதா? உன் அம்மா பேசலைன்னு நீயும் பேசாமல் இருக்கியா மனோஜ் அப்படின்னு கேட்க உடனே மனோஜ் சொல்கிறாரு, வேற என்ன செய்யணும்? உன்னை மறுபடியும் நம்பி நான் ஏமாந்து போய் நிற்கணுமா? போதும் போதும், உன்னை நம்பி ஏமாந்த வரைக்கும் போதும். இப்போ நான் சொல்கிறத கேளு. நீ எங்கே படித்த, நீ எங்கே இருந்த, உன் அப்பா அம்மா யார், இல்லை நீ எங்கே தான் வாழ்ந்துட்டு இருந்த, எதுக்காக இங்கே வந்து என்னை ஏமாத்துனேன்னு எல்லா உண்மையும் எனக்கு தெரிய வரணும். உன் சொந்தக்காரங்களை இங்கே வரவை, அவங்கக்கிட்ட நான் உன்னை பற்றி விசாரிக்கணும். உன்னை பற்றி விசாரிக்காமையும் புரிஞ்சுக்காமையும் இனி நான் உன் கூட சந்தோஷமாக வாழ்வேன்னு கொஞ்சம் கூட நினைக்காத. அது மட்டும் இல்லை, என் கடப்பக்கெல்லாம் இனி நீ வர வேண்டாம். உன்னை நம்பி நான் எந்த கணக்கையும் கொடுக்க போகிறதும் கிடையாது. பாட்டி அப்பா இவங்க ரெண்டு பேரும் உன்னை மன்னிச்சு இந்த வீட்டில் நீ இருக்கலாம், மருமகளாக நீ நல்லபடியாக இருக்கணும்னு பொறுப்பாக நடந்துப்பேன்னு நம்பலாம். ஆனால் நான் உன் மேலே இனி நம்பிக்கை வைக்கவே மாட்டேன். இனி நான் ஏமாறவும் விரும்பலை. நான் பொய் சொன்னால் அந்த பேச்சு பேசுவ, அவ்வளோ அவமானப்படுத்துவ. நீ பொய் மட்டுமா சொல்லியிருக்க? எவ்வளோ பெரிய எங்களை ஏமாற வச்சு தலகுனியலை வச்சுருக்க. அந்த முத்து மீனாலாம் என்னை பற்றி என்ன நினைப்பாங்க? உன் மேலே உள்ள நம்பிக்கையில் அவங்கள எவ்வளோ ஏளனமாக பேசி அவமானப்படுத்தினேன். ஆனால் இன்னைக்கு அவங்களாலேயே நீ தலை குனிஞ்சு நிற்கிற ஒரு நிலைமை வந்ததுக்கப்புறமா உன்னை நான் ஏற்றுப்பேன்னு நினைக்காத. நீ எங்கே படிச்சன்றதை முதல்ல சொல்லு, நான் அங்கே போய் உன்னை பற்றி விசாரிக்கிறேன். இல்லைனா நீ என் கூட சந்தோஷமாக வாழவே முடியாது. அது மட்டும் இல்லை, இனி நீ என் ரூம்குள்ளெல்லாம் வர வேண்டாம், வெளியிலேயே தங்கிக்க. அப்பாவும் பாட்டியும் உன்னை மன்னிச்சது மாதிரி என்னால் என்னவோ தெரியல உன்னை மன்னிக்கவே முடியல. மறுபடியும் மறுபடியும் பொய் சொல்லி ஏமாத்திருவியோ அப்படின்ற பயம்தான் இருக்குது. உன் கூட வாழ்ந்து ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். அதுலேயும் நீ பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு இல்லைன்னு தெரிஞ்சதுக்கப்புறமா உன்னை நம்ப எனக்கு விருப்பமும் இல்லை. இனி என் மனசை மாத்திரலாம், மன்னிப்பு கேட்டாவது என் கூட ஒன்று சேர்ந்து வாழ்ந்துடலான்ற எண்ணம் உனக்கு வரக்கூடாது. அதனால் உன் பொருளெல்லாம் எடுத்துட்டு வெளியில் போ. இனி எந்த உரிமையோடையும் என்னை பார்க்கவோ பேசவோ என் மனசை மாற்றவோ இந்த ரூம்குள்ளே கூட வரக்கூடாது. உன்னை பற்றின உண்மை என்னைக்கு எனக்கு தெரிய வருதோ, உன் சொந்தக்காரங்க கிட்டேயோ இல்லை உனக்கு தெரிஞ்சவங்க கிட்டேயோ உன்னை பற்றி விசாரிச்சதுக்கப்புறம் தான் உன்னை நான் மனைவியாக ஏற்றுப்பேன். அது வரைக்கும் நீ யாரோ நான் யாரோ, அம்மா என்ன சொல்கிறாங்களோ அதை தான் நான் கேட்பேன். வெளியில் போறியா இல்லையா? என்கிட்ட வந்து பேசாத, எனக்கு நிறைய வேலை இருக்குது. உன்னையே நினச்சிக்கிட்டு நீ என்னை ஏமாத்துனதே நினச்சிக்கிட்டு அழுதுட்டு இருந்த வரைக்கும் போதும். கடையில் நிறைய வேலை இருக்குது. உன்னால் ரெண்டு மூணு நாள் நான் வேலை செய்யாமல் அங்கே போலீஸ் முன்னாடி அவமானப்பட்டு நான் மட்டுமா நின்னேன்? என் அப்பா என்னால் கண் கலங்கி போய் நின்றுருக்காரு. முத்துவும் அப்பாவும் வந்து தான் என்னை வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்தாங்க. இப்படி ஒரு நிலைமை எனக்கு என்னைக்கு வந்ததே இல்லை. இப்படி ஒரு நிலைமையில என்னை வந்து நிற்க வச்சிட்டல்ல, போதும் போதும், முதல்ல வெளியில் போ, என்கிட்ட வந்து பேசாத, உன்னை பார்த்தாலே எனக்கு ரொம்ப கோவம் வருதுன்னு சொல்ல ரோகிணி அழுதுகிட்டே, மனோஜ் மனசையாவது மாற்றலாம்னு நினச்சேன், ஆனால் அதுவும் நடக்காது போல. இந்த வீட்டுக்கு நான் வந்ததுலேருந்து விஜயாத்தையும் மனோஜும் ஒரே மாதிரி நடந்துக்கிறாங்க, அவ்வளோ கோவப்படுறாங்க, என்னை யாரும் மதிக்க மாட்டாங்களே, என்னை பாட்டி மட்டும்தான் மன்னிச்சிருக்காங்க, இப்படி என் மேலே எல்லாரும் நம்பிக்கையே இல்லாமல் இருக்காங்களே, மனோஜ் என்ன ரூம்குள்ளே கூட வரக்கூடாதுன்னு இப்படி வெளியில் போக சொல்லிட்டானே அப்படின்னு எதுவுமே பேச முடியாமல் தலை குனிஞ்சுக்கிட்டு அவமானப்பட்டு வெளியில் வந்த ரோகிணி நினைக்கிறாங்க. எனக்குன்னு பெருசாக சொந்தக்காரங்க இருந்தாலும் அவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்து இங்கே அத்தை முன்னாடியும் மனோஜ் முன்னாடியும் பேச வச்சா நான் ஏற்கனவே கல்யாணமாகி ஒரு கிறிஷோட அம்மான்ற உண்மை தெரிஞ்சிரும். இப்போ என் என்னை எப்படி சமாளிக்கிறதுன்னு ஒன்றுமே தெரியல.
மனோஜுக்கு என் மேலே நம்பிக்கையே வராதா? என் கூட சந்தோஷமாக மனோஜ் வாழ மாட்டாரா? இதுக்காகவா நான் மறுபடியும் இந்த வீட்டுக்கு வந்து அவமானப்பட்டு நிற்கிறேன் அப்படின்னு ரொம்பவே மனசு வேதனையில் என்ன செய்யன்னு தெரியாமல் ரோகிணி அழுக ஆரம்பிக்கிறாங்க. இங்கே உடனே ஸ்ருதி ரவி கிட்ட கேட்குறாங்க, ஏன் ரவி, இன்னுமா உங்கள் அண்ணி ரோகிணியை நம்புற? அவங்க சத்தியம் பண்ணது கூட பொய்யா தான் இருக்கும்னு எனக்கு தோணுது. அவங்கள நம்பவே எனக்கு மனசு வர மாட்டேங்குது. நீ என்ன நினைக்கிற ரவின்னு கேட்க, ஆமாம் ஸ்ருதி, நீ சொல்கிறதும் சரிதான். ரோகிணி அண்ணி அழுகுறாங்க, ஆனால் அவங்க குடும்பத்தில் உள்ளவங்கள பற்றி உண்மையை சொல்லாமல இருக்காங்க. அப்போ அவங்க மறுபடியும் பொய் சொல்லி ஏமாத்துறாங்கன்னு தானே அர்த்தம். அவங்க ரோகிணி அண்ணியோட வீட்டில் இருந்து இல்லை அவங்க குடும்பத்திலேருந்து சொந்தக்காரங்கன்னு யாராவது வந்து நம்ம வீட்டில் உள்ள அம்மா அப்பான்னு பாட்டிக்கிட்ட பேசினா மட்டும்தான் ரோகிணி அண்ணி யார் அப்படின்ற உண்மையே தெரிய வரும் அப்படின்னு ரவி சொல்கிறாரு. என்னதான் ரோகிணி இந்த பிரச்சனையை சமாளித்து விஜயா வீட்டுக்குள்ளே வந்தாச்சுன்னு நிம்மதியாக இருந்தாலும் மனோஜ் மட்டும் இல்லாமல் ரவி, ஸ்ருதி, மீனா, முத்துன்னு எல்லாருமே ரோகிணியை நம்பாமல் ரொம்பவே சந்தேகப்பட்டுட்டு இருக்காங்க.